அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இரண்டு பாகங்களாக வெளியாகும் கங்குவா திரைப்படம். ஆங்கில மொழியிலும் The GOAT திரைப்படம் வெளியீடு. பேய் படத்தில் நடிக்கும் கே எஸ் ரவிக்குமார். இரண்டு பாகங்களாக வெளியாகும் கங்குவா திரைப்படம். சிவா இயக்கத்தில் சூர்யா நடித்துள்ள கங்குவா திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இந்த திரைப்படம் இரண்டு பாகங்களாக வெளியாக உள்ளதாக தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா தெரிவித்துள்ளார். பெரிய ட்விஸ்டுடன் முதல் பாகம் முடியும் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் படப்பிடிப்பு நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி மாதம் இரண்டாம் பாகம் வெளியாக வாய்ப்பிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆங்கில மொழியிலும் The GOAT திரைப்படம் வெளியீடு. தளபதி விஜய் நடித்துள்ள The GOAT திரைப்படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்த படத்தின் முக்கிய ஆக்ஷன் காட்சிகள் ரஷ்யாவில் படமாக்கப்பட்டன. இதில் விடுபட்ட காட்சிகள் தற்போது அந்த நாட்டில் படமாக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஆங்கில மொழியிலும் இந்த திரைப்படம் வெளியாக உள்ளதாக இயக்குனர் வெங்கட் பிரபு சமீபத்திய பேட்டியில் தெரிவித்திருந்தார். செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திரைப்படம் வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. பேய் படத்தில் நடிக்கும் K S Ravikumar. You are next என்ற பேய் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் நடிக்கவிருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. ஐடி துறையில் பணியாற்றும் இளைஞர்களை சுற்றி நடக்கும் சம்பவங்களை அமானுஷ்ய கதைக்கள பின்னணியில் இப்படம் உருவாகி வருவதாக கூறப்படுகிறது. tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் வெளியாக உள்ள இதில் உதயா, ஜனனி, திவ்யா உள்ளிட்டோர் நடிக்க இருக்கிறார்கள்.